நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணுறோம். இந்த வீடியோவில் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்களுக்கு Good News. என்ன வகையான மகிழ்ச்சியான தகவல், ஹாப்பியான நியூஸ் வெளியிடப்பட்டுள்ளது. இதன் மூலமாக ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் பென்ஷன் வாங்கக்கூடிய எந்தெந்த பென்ஷனர்கள், எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு என்ன வகையான கூடுதல் சலுகைகள் வழங்கப்படுகிறது, என்ன வகையான நிபந்தனைகள் அடிப்படையில் இந்த மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது, அரசு தரப்பில் ஏதேனும் அறி அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளதா, புதிய உத்தரவுகள் வெளியிடப்பட்டுள்ளனவா, இதன் அடிப்படையில் குறைந்தபட்ச பென்ஷன் வாங்கக்கூடிய எந்தெந்த பென்ஷனர்கள், எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு அதிகபட்சம் ஓய்வூதியம் வழங்குவது பற்றிய அறிவிப்புகள் அல்லது குறைந்தபட்ச ஓய்வூதியத்தில் அதிரடி மாற்றங்கள் செய்யக்கூடிய விதிமுறைகள் எதுவும் கொண்டு வரப்படுகிறதா என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். அரசு துறையில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்குபவர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது ஏப்ரல் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஓய்வு பெற்ற மத்திய அரசு ஊழியர்களுக்கு குறைந்தபட்சம் பத்தாயிரம் ரூபாய் ஓய்வூதியம் வழங்கும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் செயல்படுத்தப்பட இருக்கிறது. மத்திய அரசு ஊழியர்கள் ஓய்வு பெற்ற பிறகு உறுதியான ஓய்வூதியத்தை பெறும் விதமாக தேசிய ஓய்வூதிய திட்டத்தின் என்பிஎஸ்ஸின் கீழ் மத்திய அரசால் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் யூபிஎஸ் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. தேசிய ஓய்வூதிய திட்டம் என்பிஎஸ் என்பது சந்தையுடன் இணைக்கப்பட்ட ஓர் ஓய்வூதிய திட்டமாகும். இதன் மூலம் பெறப்படும் பணம் பங்கு சந்தை மற்றும் கடன் சந்தையின் செயல்திறனை பொறுத்து மாறுபடும். ஆனால் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு மாதமும் குறைந்தபட்சமாக பத்தாயிரம் ரூபாய் உறுதியான ஓய்வூதியத்தை வழங்குவதை இந்த திட்டம் உறுதி செய்கிறது. ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டமானது ஏப்ரல் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் செயல்பாட்டிற்கு வரவிருக்கிறது. தேசிய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் உள்ள ஊழியர்கள் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை தேர்வு செய்யலாம். ஆனால் அதற்கு பிறகு மீண்டும் தேசிய ஓய்வூதிய திட்டத்திற்கு மாற முடியாது. ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தின் உறுதி செய்யப்பட்ட பென்ஷன் தொகையை பின்வரும் பே அவுட் சூத்திரத்தை பயன்படுத்தி கணக்கிட முடியும். ஊதியம் ஈக்குவல் டு ஐம்பது சதவீதம் இன்ட்டு கடந்த பனிரெண்டு மாத அடிப்படை ஊதியத்தின் கூட்டுத்தொகை டிவைடட் பை பனிரெண்டு. ஒருவரின் சேவை காலம் இருபத்தைந்து ஆண்டுகள் அல்லது அதற்கு மேல் இருந்தால் மட்டுமே இது பொருந்தும். ஒருவேளை ஒருவர் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு குறைவாக பணியில் இருந்தால் பே அவுட் விகிதத்தில் மாற்றங்கள் இருக்கும். ஒரு ஊழியர் இருபத்தைந்தாம் இருபத்தி ஐந்திற்கும் அதிகமான ஆண்டிற்கு பிறகு தானாகவே முன்வந்து ஓய்வு பெற்றால் அவருக்கான ஊதியம் அசல் ஓய்வு தேதிக்கு ஓய்வு தேதியிலிருந்து தொடங்கும். எடுத்துக்காட்டாக முழு உறுதி செய்யப்பட்ட ஊதியம் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேல் சேவை. ஓய்வு பெறும் நேரத்தில் ஒரு ஊழியருக்கு சராசரி அடிப்படை ஊதியம் பன்னிரெண்டு லட்சமாக இருக்கும் என வைத்துக்கொள்வோம். மேற்குறிப்பிட்ட சூத்திரத்தை பயன்படுத்துவதன் மூலம் சராசரி அடிப்படை ஊதியம் தொகையை பனிரெண்டால் வகுக்க வேண்டும். எனவே அந்த பன்னிரெண்டு மாத சராசரி அடிப்படை ஊதியம் ஒரு லட்சம் ஆகும். பின்னர் அதை ஐம்பது சதவீதத்தால் பெருக்க வேண்டும். இதன் மூலம் ஊழி ஊழியர் ஐம்பதாயிரம் ஓய்வூதியத்தை பெறுவார். விகிதாசார ஊதியம் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு குறைவான சேவை. இருபத்தைந்து ஆண்டுகளுக்கும் குறைவான சேவை இருக்கும் பட்சத்தில் நாம் விகிதாசார காரணியை சேர்க்க வேண்டும். உதாரணமாக ஒருவர் இருபது ஆண்டுகள் பணியாற்றி பின்னர் ஓய்வு பெறுகிறார் என்று வைத்துக் கொள்வோம். அப்படியெனில் அவருக்கான விகிதாசாரம் இருபது டிவைட் பை இருபத்தைந்து ஈக்குவல் டு ஜீரோ புள்ளி எட்டாக இருக்கும்.
எனவே ஊதியமானது ஐம்பது சதவீதம் இன்ட்டு ஒரு லட்சம் இன்ட்டு ஜீரோ புள்ளி எட்டு ஈக்குவல் டு நாற்பதாயிரம் ரூபாயாக இருக்கும். ஓய்வு பெறும்போது ஒருவர் பதினைந்தாயிரம் ரூபாயை அடிப்படை ஊதியமாக பெற்றிருந்தால் அவரின் ஓய்வூதியம் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாயாக இருக்கும். இது குறைந்தபட்ச உறுதி செய்யப்பட்ட தொகையை விட குறைவு என்பதால் அவருக்கு இறுதி ஊதியமாக பத்தாயிரம் ரூபாய் வழங்கப்படும். இந்த தகவல்கள், கணக்கீடுகள் பற்றி, மாற்றங்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூட எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.